ஒவ்வொரு நபரும் அவன் மனிதனானாலும் மனுஷியானாலும் ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற முப்பரிமாணம் உள்ளவராய் இந்த உலகத்திலே பிறக்கிறான். ஒவ்வொரு நபரும் ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற முக்கூறுகளை உடையவன். ஆதாமில், ஆதாம் தான் முதல் மனிதன். ஆதாமில் அவன் பாவத்தால், அதாவது ஆதாமின் பாவத்தால் அவன் ஆவியில் மரித்தே பிறக்கிறான். இதைத்தான் பைபிள் சொல்கிறது. இதுதான் ஆன்மீகத்தின் அடிப்படை, வேதத்தில் காணப்படலாம். தேவன் ஆவியாயிருப்பதினால் நமக்கு ஒரு ஆவியை கொடுத்தார் அவரோடு இடைபடுவதற்காக. ஆனபடியினாலே ஒரு புறஜாதியான பெண்ணுக்குத்தான் அதை சொல்லுகிறார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் சத்தியத்தோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று. ஆனபடியினாலே ஆதாம் பாவத்தில், அதாவது சாத்தானின் வஞ்சனையினாலே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டு ஆதாமும் ஏவாளும் இதோ வீழ்ச்சியில் இடைப்பட்டார்கள், அந்த வீழ்ந்து போனார்கள். அப்பொழுது அவர்கள் தேவனை விட்டு தூரமாய் ஓடி போனார்கள். தேவனுடைய சத்தத்தை கேட்டு தேவன் அவர்களோடு ஐக்கியம் கொள்ள, அதற்காகவே தேவன் நம்மை படைத்தார். அவர்கள் ஓட ஆரம்பித்த பொழுது எங்கே இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது அவர்கள் நேக்கடாக இருக்கிறதை அவர்கள் உணர்ந்து கொண்டு தேவனை விட்டு ஓடி போனார்கள். அதாவது அவர்களை ஒரு மகிமை மூடியிருந்தது. பாவத்திற்கு உட்பட்ட பொழுது அவர்கள் தங்களுடைய மகிமையை இழந்து விட்டார்கள். ஆவியிலே ஒரு மரணம் ஏற்பட்டது. அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர்தான் சிருஷ்டிகர், தேவன் சொன்னார், என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதபடியினாலே புசிக்காதே என்று சொன்னதை புசித்தபடியினாலே அந்த நாளிலேயே நீ சாவாய் என்று. அதுதான் ஆவிக்குரிய மரணம். They were dead in their spirit. So they could not withstand God. தேவனை சந்திக்க முடியவில்லை. அந்த ஆவி மரித்த நிலையிலே அவர்கள் தேவனை விட்டு தூரம் போகிறார்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள் இந்த நாட்களிலே சாத்தானிற்கு தங்களை விற்று போட்டு தங்களை ஆன்மீகவாதி என்று சொல்லி மக்களை நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனபடியினாலே பொய்யான ஆன்மீகத்திற்கு உங்களை விற்று போட்டு நரகாக்கினைக்கு உட்படாத வண்ணம் உங்களுடைய ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டு உங்களுடைய ஆன்மாவும் உயிர் பெற்று நீங்கள் பரலோகம் செல்ல வேண்டும் என்பதுதான் தேவனுடைய ஒரே நோக்கம். ஆனபடியினாலே என்னை கேட்கிற நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, உங்களுக்கு ஒரு ஆவி உண்டு. ஆவியாகிய தேவன் அதை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு ஆன்மா உண்டு. ஆத்மா விலையேறப்பெற்றது. அது சிந்தனை, திட்டம், செயல் வடிவில் செயல்படும். அதுதான் உங்களுடைய ஆழ்தத்துவ மனிதன் என்று சொல்லலாம். அந்த ஆழ்தத்துவ மனிதன் அது நித்தியமாக ஜீவிக்கிற ஒன்று. அது பரலோகத்தில் ஜீவிக்க வேண்டும், கிறிஸ்துவோடு ஐக்கியத்தில் இருக்க வேண்டும் நித்திய நித்தியமாக என்பதுதான் தேவனுடைய சித்தம். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இரட்சகராக மீட்பராக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த பாக்கியத்தை நீங்கள் இழந்து போவீர்கள், நரகாக்கினை அடைவீர்கள். நரகம் சாத்தானுக்காகவும் அவன் தூதனுக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்டாக்கினார், சிருஷ்டித்தார். ஆனபடியினாலே சத்தியத்தையும் ஜீவனையும் பரலோகத்தின் வழியையும் நீங்கள் புறக்கணிக்கிறபடியினாலே அதுதான் ஆன்மீகம். நீங்கள் சாத்தானிற்கு உடன்பட்டு அந்த சாத்தான் சொல்லுகிற ஆன்மீகத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவன் கொடுக்கிற தெய்வங்களை உண்டாக்கி அதை வழிபட்டு அதை கீழ்ப்படுகிறபடியினாலே அவனோடு கூட நீங்கள் நரகத்தில் பங்கெடுக்க வேண்டிய அவசியம் வரும். ஆனபடியினாலே அதை விட்டு ஒரே சத்தியம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அவருக்குள் நிலை கொண்டிருந்தீர்களானால் இதோ நீங்கள் பரலோகத்தையும் பரலோக பாக்கியத்தை பெறுவீர்கள். அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் நீங்கள் மாறுவீர்கள். அது எவ்வளவு பெரிய பாக்கியம்! நித்திய நித்தியமாய் அவரோடு நீங்கள் வாழ்வீர்கள். இல்லை என்றால் நித்திய மரணமாகிய அக்னியில் சாத்தானோடு பங்கடைய வேண்டிய அவசியம் இருக்கும்.